தேர்தல் நெருங்குற நேரத்துல ஒரு இக்கட்டான சூழல் உருவாகி இருக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு?
திமுக உண்மையை சொன்னால் செங்கோட்டையன் போன்றவர்களை பன்னீர்செல்வம் போன்ற இயக்குது. இப்போ திமுக இயக்கத்துக்கு உண்மை பார்த்தீங்கன்னா மனோஜ் மணி திமுக போனதா, பன்னீர்செல்வம் திமுக போவார், செங்கோட்டையன் திமுக போவார், மொத்த அந்த 4-5 நபர்களும் திமுக போக போகிறாங்க.
எப்படி சார் திமுகல போய் இணைவாங்க?
உறுதியாக இது நீங்கள் 1.5 கோடி பேர் அங்கே இடத்துல இருக்காங்கன்னு பன்னீர்செல்வம் சொல்கிறாரு.
உண்மையான அதிமுக மீட்டெடுக்கிறோம்னு நினைக்கிறவங்க.
அப்போ 1.5 கோடி பேர் வச்சு விட்டு நீ ஏன் நீங்கள் ஜெயிக்க வைக்க முடியல?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக வந்ததுக்கு பிறகாக, ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகாக என்ன வெற்றியை இவரால் ஈட்டி கொடுக்க முடிஞ்சது?
2019 யார் இருந்தா? பன்னீர்செல்வம் வந்து ஒருங்கிணைப்பாளர், அவர் தலைமையில் அதிமுக இயங்கியது. இப்போ எல்லோரும் ஒன்றாக இருக்கிற போது ஏன் தோல்வி வந்தது அப்போ?
வேட்பாளர் தேர்வு வரைக்கும் இதுதான் பண்றதுன்னு சொல்றாங்களே,
ஆனால் இதாங்க தேவையில்லாத எந்த வேட்பாளர் தேர்வுன்னு சொல்லுங்க. நீங்கள் திமுக போடுற பழியை செங்கோட்டையன் போடுறான்னு சொன்னால் யாரும் கைப்பறி வாருங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில் செங்கோட்டையன் செயலாளர் தான் அவரை அம்மா நீக்கினாங்க. தேவையில்லாமல் யார் முயற்சிகள் பண்ணார்னா அவர் தனிப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் வெளியே வருங்க. எனவே செங்கோட்டையன் ஜீரோ தான். நீங்கள் அவர் தொகுதியிலேயே முடியாது இனிமேலுங்க,
கோபிச்செட்டிப்பாளையத்திலே ஜெயிக்க முடியாதுங்கிறீங்களா?
நிச்சயமா முடியாது.
விஜய் தரப்புல இருந்து ஏதாவது வந்து சொல்லப்பட்டதா? ஏன்னா நீங்க மிகப்பெரிய அளவுல ஆதரவு கொடுத்திருந்தீங்க கரூர் விவகாரத்துக்கு.
ஒரே நோக்கம்ங்க, திமுக 2026 அடியோடு அழிக்கப்பட வேண்டும். இதில் அதிமுக உறுதியாக இருக்குங்க. அதனால அந்த ஒத்த கருத்தில் யாரெல்லாம் வர்றாங்களோ அவர்களோடு இணைந்து பயணிக்கலாங்கிறது தவறே கிடையாதுங்களே. கூட்டணி என்ன தப்பு? புதுசாக கட்சி யார் ஆரம்பித்தாலும் திமுக தன்னை நோக்கி வருவாங்க நம்புது, வரவில்லை என்று சொன்னால் நெருக்கடி தர விரும்புது. அந்த நெருக்கடியை திரு விஜய் அவர்களுக்கு கொடுத்த போது அதிமுக பாதுகாத்து உண்மை
ஆனா முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வந்து வந்துட்டீங்கன்னா நல்லது, இல்லைன்னா திமுக உங்களை அழிச்சிரும்னு ஒரு மிரட்டுற தோணியை விஜய் கிட்ட பயன்படுத்துறாங்க.
இல்லை. இதில் தப்பி தவறி திமுக ஆட்சி வந்துவிட்டால் தவெக கட்சி இருக்காது.
வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுக ஆதரவாளர் திரு பொங்கலூர் மணிகண்டன் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார். செங்கோட்டையன் அவர்கள் அடிப்படை உறுப்பினர் பதவி உட்பட எல்லாத்திலிருந்தும் நீக்கப்பட்டதுக்கு பிறகாக செய்தியாளர்களை சந்திச்சாரு. என்னுடைய நீக்கம்ங்கிறதே ஒரு சர்வாதிகார மனநிலையில் எடுக்கப்பட்டது, சட்ட விதிகளின்படி எடுக்கப்படல, ஒரு நோட்டீஸ் கூட கொடுக்கல அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகாக நான் சட்ட ரீதியில ஆலோசனைகளை மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொன்னார். இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதப்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி தற்காலிகமான ஒரு பொதுச் செயலாளர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ நிலுவையில் இருக்கக்கூடிய இரட்டை இலை வழக்கை உடனடியாக தேர்தல் ஆணையம் கையில் எடுத்து விசாரிக்கணும், உண்மையான அதிமுக எடப்பாடி பழனிசாமி கிட்ட இல்லை, இதை நிரூபிக்கிறதுக்கு கால அவகாசமும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கொடுத்திருக்காரு. தேர்தல் நெருங்குற நேரத்துல ஒரு இக்கட்டான சூழல் உருவாகி இருக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு?
இல்லைங்க, ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் இல்லை. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருந்தால் நீங்கள் நிறைய பேர் வந்து சேருவாங்க கட்சியில். இப்போ மனோஜ் பாண்டியன் போயிருக்கார் இல்லைங்களா, அந்த மாதிரி பதவியை பெறுவதற்காக அதிகாரத்தில் இருந்தால் தேடி செல்வது வழக்கம். அதிகாரம் இல்லாமல் எதிர்கட்சியாக இருக்கிற போது இந்த மாதிரி குழப்பங்களை பண்ணுறது, குழப்பத்தை உருவாக்குறதெல்லாம் வந்து இயல்பான ஒன்று. கடந்த காலத்தில் எல்லா கட்சியும் இந்த மாதிரி இப்போ திமுகவிலேயே எதிர்கட்சியாக இருக்கிற போது பல குழப்பம் வந்திருக்கு. இப்போ நாஞ்சில் மனோகரன் முக்கியமான தலைவர் திமுக இருந்தார், அதிமுக வந்தார், சுப்புலட்சுமி வந்தாங்க, இப்படி நிறைய பேர் வந்தாங்க, அதிமுகவுக்கு வந்தாங்க, திமுக வந்து ஆளுங்கட்சி அதிமுக இருக்கிற போது. அப்போது எதிர்கட்சியாகிற போது இந்த மாதிரி சங்கடங்களை சோதனைகளை சந்திப்பது வழக்கம். இது புரட்சித் தலைவர் அம்மா காலத்தில் நிகழ்ந்திருக்கிறது. அவர்களும் எதிர்நீச்சல் போட்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் பல சோதனைகளை தாண்டி எடப்பாடியார் நீந்தி இயக்கத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். எனவே இது யார் போனாலும் அதிமுக சேதாரம் இல்லை. நீங்கள் குறிப்பிடுகிற ஒரு தனிநபர் எப்படி போய் நீங்கள் தேர்தல் ஆணையத்தை அணுகி கட்சியை முடக்க முடியுங்க? இப்போ ஏற்கனவே 66 எம்எல்ஏ கொண்ட இயக்கம், எவ்வளோ பெரும்பாலும் மாவட்ட செயலர் இருக்காங்க, பொதுக்குழு செயற்குழு எல்லா கட்சி மாவட்டம் எல்லாமே இருக்கிற போது ஒரு தனிநபர் கட்சியில் நீக்கப்பட்டவரால் இந்த முடிவு எடுத்து எப்படி வந்து தேர்தல் ஆணையத்தில் சின்னத்தை முடக்க முடியுங்க? இது வந்து விளம்பரத்துக்காக அல்லது மிரட்டலுக்காக குழப்பத்துக்காக செய்யக்கூடிய முயற்சி. இந்த முயற்சி என்பது உண்மையிலே செங்கோட்டையன் அவர்களுடைய அனுபவத்திற்கு ஒரு கேலிக்கூத்தான செயல் தான். இது குறித்து அதிமுக கவலை இல்லை. அதனால் அதிமுகவுக்கு எந்த இக்கட்டான சூழ்நிலையும் இல்லைங்க. இக்கட்டான சூழ்நிலையும் உங்கள் ஊடகங்கள் தான் திரும்ப திரும்ப பேசி உருவாக்கி வழிய அதிமுக இயல்பாக எங்கிட்டு இருக்குதுங்க.
இல்ல, அதிமுகக்கு எந்த சேதாரமும் கிடையாது, இதுல இவங்களாம் ஒரு தனி நபர் தான் அப்படின்னு சொல்லுங்க. ஒவ்வொருத்தவங்க போறப்ப இதே ஒரு சென்டென்ஸ் தான் கேட்க முடியுது. செங்கோட்டையனா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிடிவி தினகரன், அன்வர் ராஜா இப்போ போனார், இப்படி எல்லாரும் போறப்பையும் அவங்க எல்லாம் தனிநபர், அவங்க ஒரு ஆள் போறதுனால அதிமுக எந்த விதமான ஒரு சேதாரமும் இருக்காது, நாங்க கட்டுக்கோப்பா அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில தான் இருக்கும். இதெல்லாம் சொல்றப்போ ஒவ்வொருத்தவங்களும் போறப்ப தனிநபர் மாதிரி தெரியும். ஆனா அங்க போய் ஒரு மிகப்பெரிய ஒரு அணியாவே அவங்க ஃபார்ம் பண்றாங்கல்ல. இதுக்கு முன்னாடியே தேர்தல் ஓபிஎஸ் அவர்கள் வந்து வழக்கு போட்டிருக்கிறாரு, அது இல்லாம இதுக்கு முன்னாடி நீக்கப்பட்ட பழனிசாமி அவங்க இல்லாம நிறைய வழக்குகள் போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு இக்கட்டா வராதாங்கிற கேள்விதான் முன் வருது.
இல்லைங்க. இப்போ நீங்கள் சொந்த மகன் அழகிரி, திரு கருணாநிதி மகன், அவர் தென்மண்டலத்தில் மிகப்பெரிய ஜாம்பவானாக இருந்தார். அவரே விலக்கப்பட்டார், விலகி போனார். திமுகவுக்கு நீ அவ்வளோதான் தென் மாவட்டம் இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ என்னாச்சுன்னு பாருங்கள். நீங்கள் தனி நபர்களை நம்பி எப்பவுமே கட்சி இல்லைங்க. இப்போ எம்ஜிஆர் இருக்கிற போது மூத்த தலைவர் பல பேர் வெளியே போனாங்க, கட்சி ஆரம்பித்தாங்க, என்னாச்சுங்க, திரும்ப வந்தாங்க. அதே அம்மா இருக்கிற போது நால்வர் அணி யார், நாவலர் நெடுஞ்செழியன் தலைமையில், அண்ணா கால தலைவர் தலைமையிலே அமைஞ்சது. ஆனால் என்னாச்சுன்னு பாருங்க. அதாவது தொண்டர்கள் எப்பவுமே ஒரு தலைமை நம்பி தான் இருப்பாங்க, தனிநபர்கள் நம்பி அவங்க இல்லை. இருந்துன்னு சொன்னால் இப்போ ஓபிஎஸ் நம்பி போன எம்எல்ஏ என்னாச்சுன்னு பாருங்க. இப்போது ஓபிஎஸ் தான் அடுத்த தலைவர், அவர்கிட்ட செல்வாக்குன்னு சொன்னால் அந்த நம்பி போன எம்எல்ஏ வேலைக்கு திமுக போகணும். அப்போ ஓபிஎஸ் வந்து 1.5 கோடி பேர் நான் தான் வச்சுக்கிறேன், நான் தான் ராமநாதத்தில் நின்று 3.5 லட்சம் வாக்கு வாங்கி காட்டணும்னு சொன்னாருங்களா? அப்படி நிரூபிச்சவரோட இல்லாமல் திமுக ஏன் போகிறாரு?
ஆனா அவரு நீ அங்க போய் திமுக சேர்ந்ததுக்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் எதிர்நிலைப்பாடு எடுக்கல, அவங்க யாரை அழிக்கணும், அவங்க யாரை எதிர்த்து நிலைக்காடுறாங்களோ அவங்கள தோக்கடிக்கிறதுக்காக தான் நானும் திமுக நினைச்சிருக்கேன்றாரு.
அதுதாங்க நீங்கள் எடப்பாடியார் அழைத்து தான் எல்லாமே பேசினா தான் அரசியலே செய்ய முடியும்.
அப்போ எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு குறையல.
இப்போ தமிழ்நாட்டில் பாருங்க, எடப்பாடியாருங்கிற ஒரே நபரைத்தான் சுற்றிலும் எல்லாத்தையும் பாருங்க. காங்கிரஸ் ஆகட்டுங்க, மதிமுக ஆகட்டும், திமுக ஆகட்டுங்க, அல்லது கம்யூனிஸ்ட் ஆகட்டும், நீங்கள் சொல்கிற தினகரனோ சசிகலா அம்மையாரோ ஓபிஎஸ்ஓ எல்லோருமே யார் பேசுகிறாங்க?
ஒரே ஒரு நபர் தான் எடப்பாடி. ஏன் பேசுகிறாங்க? இவரால் தான் அதிமுக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, இவரால் தான் வழிநடத்தப்படுகிறது, இவரை வீழ்த்தினால் மட்டும்தான் நாமெல்லாம் பதவி சுகத்தை அனுபவிக்க முடியுங்கிற நம்பிக்கையோடு இவர் வீழ்த்த முயற்சிக்கிறாங்க. காரணம், தொண்டர்களுடைய பலம் இவர் தான் இருக்குது. 26இல் இவர் தான் வெல்வார் என்று பாருங்க இன்னைக்கு ஒரு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், திமுக மீதுள்ள வெறுப்பு அரசியல், திமுக மேல மக்கள் விரோத செயல்கள், இதையெல்லாம் கடந்து அதிமுக மிக எளிதாக திமுகவை வெல்லும் நம்பிக்கை இருக்குங்க. எனவே தான் எடப்பாடியார் நோக்கி அந்த மாதிரி கணைகள் வீசப்படுகிறது. இதில் பற்றியெல்லாம் அதிமுக கவலை இல்லாமல் எல்லாரும் வெற்றி பெறுங்க.
நீங்க சொன்ன மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் தலைமையிலையும் சரி, ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலையும் சரி, எல்லாரும் பிரிஞ்சு போனாங்க, அதுக்கப்புறம் வந்து சேர்ந்தாங்க. இன்னொரு ஒரு விமர்சனம் எடப்பாடி பழனிசாமி வைக்கப்படுது. மிகப்பெரிய தலைமைகளா இருந்த ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவர்களே வந்து அவங்களை எதிர்த்து பல்வேறு சரமாரியான கேள்விகளை வச்சவங்களையே வெற்றி ஒரு கூட்டணி ஒத்துமையா இருக்கணுங்கிறதுனால சேர்த்துக்கிட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி கிட்ட அந்த குணம் இல்லை, யார் போனாலும் பரவாயில்ல, ஏன் பதவிதான் முக்கியங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காருன்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. அதே மாதிரி இவங்க எல்லாரும் இருந்தப்போ என்னதான் எத்தனை பேர் போனாலும் அந்த வெற்றி அப்படிங்கிறத அவங்களால சுவைக்க முடிஞ்சது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக வந்ததுக்கு பிறகாக, ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகாக என்ன வெற்றியை இவரால் ஈட்டி கொடுக்க முடிஞ்சது? அதிமுக கீழே தானே போயிட்டு இருக்குங்கிற கேள்வி வைக்கப்படுது.
நீங்கள் 2017 அம்மா 16 மறைவுக்கு பிறகு 17லேருந்து பாருங்கள். இப்போ திரு பன்னீர்செல்வம் தான் வந்து கட்சி என்ன உடைச்சார், எல்லாம் தெரியும். இப்போ நீங்கள் முதல்ல குறிப்பிட்டீங்க, அதாவது வெளியே போன தினகரன் யாரும் வெளியே போக வைக்கல, போக வச்சு யாருன்னு பாருங்கள். இந்த கட்சியை முதன்முறையாக உடைத்த யாருன்னு பாருங்க. ஜானகி அணி ஜெயலலிதா அணி என்ன ஆன பிறகு இரண்டாவதாம் பிளவு என்பது திரு பன்னீர்செல்வத்தால் உருவாக்கப்பட்டது. தர்மத்தை நடத்தி உங்களை எல்லாம் வரலாறு பேச வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ அவரால் வெளியேற்றப்பட்டவர் தான் சசிகலா அம்மையாரும் சரி, திரு தினகரனும் சரி. இப்போது வெளியேற்றப்படுவதற்கு காரணம் சொன்னதை என்னன்னு பாருங்கள். அப்போ அந்த காரணமெல்லாம் மறைச்சிட்டு இப்போ மீண்டும் வந்து யார் மேலே குறை சொல்கிறாங்களோ எடப்பாடி வந்து திரும்பி வருது. இப்போ அதிமுக என்பதுங்க மிகப்பெரிய அனுபவம் பெற்ற கட்சி. இந்த கட்சியில் இந்த மாதிரி சோதனைகள், இந்த மாதிரி கணைகள், சங்கடங்கள், குழப்பங்கள் இல்லாமல் இருக்கவே முடியாது. காரணம், ஜனநாயகமான இயக்கம். இப்போது திமுகன்னு ஒரு குடும்பமே கட்டுப்பாட்டில் இருக்குதுங்க. அந்த குடும்பம் சரிப்படுது. ஆனால் பல குடும்பங்கள் இணைந்த ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். எனவே இதில் மாதிரி வர்றது இயல்பு தான். அப்போது இந்த இயக்கம் தேர்தல் தோல்வி அப்படிங்கிற ஒன்றை வச்சுட்டே பேசுகிறோம். 2019 யார் இருந்தா? பன்னீர்செல்வம் தான் ஒருங்கிணைப்பாளர். அவர் தலைமையில் அதிமுக இயங்கியது. இப்போது எல்லோரும் ஒன்றாக இருக்கிற போதே ஏன் தோல்வி வந்தது? அப்போ
முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தானே 21ல இருந்தாரு, 19ல.
இல்லை, 2019 பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர் வந்துங்களா?
ஆமா.
அப்போ அதிமுக ஏன் தோத்துது? இப்போ 2019 வெறும் 19.5 வாக்குகள் மட்டுமே வாங்கி அதிமுக 2021 என்ன வாக்கு வாங்குச்சுன்னு பாருங்க. மிக குறைவான வாக்கு, சொற்ப வாக்குகள் தான் அதிமுக வெற்றி வாய்ப்பு இருந்தது. 75 இடங்கள் பெற்றது. இன்னொரு 40 இடங்கள் பெற்றிருந்தால் நிச்சயமாக அதிமுக ஆட்சி பிடிச்சிருக்கு. ஆனால் அதோட சொற்ப வாக்குகள் தான் அதிமுக ஆட்சியை 10 ஆண்டுக்கு பிறகு இழந்தது. அப்போது அப்படி இருந்தும் கூட அதிமுக தன்னுடைய வலிமை இழக்கவே இல்லைங்க. இப்போது 24 நாடாளுமன்ற தேர்தல் அதே மாதிரி நடந்தது. இப்போ 26 பாருங்க, 21 நடந்த அதே நிலைப்பாடு 26 வருகிற போது 10% வாக்குகள் கூடி அதிமுக ஆட்சி அமைக்குங்க.
நீங்க சொன்ன அதே டேட்டாவே பாருங்க, 19, 21 இது எல்லாத்துலயுமே ஓபிஎன் ஓபிஎஸ் அவர்கள் உடன் இருந்தார். 3% வாக்குகள் வித்தியாசத்தில் 21 வெற்றி வாய்ப்பை இழந்தீங்க. அது 24 பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து டெபாசிட் இழந்தது, சில இடங்களில் 3ஆம் இடத்திற்கும் 4ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டீங்க. அப்போ ஓபிஎஸ் அவர்கள் பிரிந்த 24லயே இதுனா 26 இன்னும் சில பாதிப்பை ஏற்படுத்தாதா? இப்போ செங்கோட்டையனும் வெளியில போயிருக்கிறாரு, ஓபிஎஸ் அவர்களும் இல்லை, டிடிவி தினகரனுடைய பிரிவு 21லயே சில இடத்துல வெற்றி வாய்ப்பை வந்து பறி கொடுத்தாங்கிறப்போ 26 இன்னும் கொஞ்சம் பாதிப்பு தானே சார் ஏற்படுத்தும்?
இல்லை, செங்கோட்டையன் வந்து இப்போ இங்கிருந்து கற்பனை பண்ணுறீங்க, நான் அந்த பகுதியை சேர்ந்தவன் தான். செங்கோட்டையன் வந்து கொங்கு மண்டல முகமாக அம்மா காலத்துல இருந்து உண்மைதான். ஆனால் அவர் வந்து அந்த அவருடைய வளர்ச்சியெல்லாம் வீக்கமாக மாறிடுச்சுங்க. என்ன காரணம்னா அவர் எடுத்த நிலைப்பாடு, குழப்பமான அரசியல். இப்போ நீங்கள் அம்மா காலத்தில் வந்து அவர் 2011ஆம் ஆண்டு அமைச்சரானார். ஒரே ஆண்டில் பதவியில் நீக்கப்பட்டார். அதாவது அம்மா மறைகின்ற வரையில் ஒரு பதவியிலே இல்லை. அவருக்கு மீண்டும் பதவி கொடுத்தது எடப்பாடியார் தான். இப்போது அந்த எடப்பாடியார் தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் அவரை ஏற்கிறாங்க. தொண்டர்கள் வந்து முழுமையாக ஆதரவு பண்ணுறாங்க. கட்சி நிர்வாகம் மொத்தமாக விட்டுருக்கும் போது தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்து அவருக்கு எதிராக பேசுகிற போது யாருமே ரசிக்கலை. தன் மீது இருந்த அந்த உண்மையிலே ஒரு இமேஜ் வந்து அவரே அழிச்சிட்டார். எனவே செங்கோட்டைக்கு ஜீரோ தான். நீங்கள் அவர் தொகுதியிலேயே முடியாது இனிமேலுங்க. நீங்கள் வந்து முகமெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நீ பன்னீர்செல்வத்தை நிச்சயமாக முடியாதுங்க.
கோபிச்செட்டிப்பாளையத்திலே ஜெயிக்க முடியாதுங்கிறீங்களா?
உறுதி சவாலோடு சொல்கிறேன். போன முறையே குறைவாக ஜெயிச்சார். அங்கேயே மிகப்பெரிய அவருக்கு பலகீனமான மனப்பாகம் உருவாகிடுது. நீங்கள் பன்னீர்செல்வம் கூட நீங்கள் அவர் ஆதரிச்ச கட்சி பிஜேபி போன 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவர் தொகுதியை தாண்டி மற்ற இடங்களில் ஏன் பிஜேபி ஜெயிக்க முடியல? இப்போ ஏன் வாக்கு வாங்க முடியல? அப்போது ஓபிஎஸ் ஆதரிச்சு இயக்கம் 1.5 கோடி பேர் அங்கே இடத்துல இருக்காங்கன்னு பன்னீர்செல்வம் சொல்கிறாரு. அப்போ 1.5 கோடி பேர் வச்சு கொட்டு நீ ஏன் நீங்கள் ஜெயிக்க வைக்க முடியல? அதாவது ஒரு தொகுதியில் 234 தொகுதியை சேர்ந்தவரெல்லாம் போய் வேலை செஞ்சால் பண்ணோம்னா ஓட்டு வாங்க ஈஸிங்க. இதே ஆர்கே நகர் ஜெயிச்சார், ஜெயிச்சவர் ஆட்சி பிடிச்சாரா? இல்லை அடுத்தவங்க ஜெயிக்க முடிஞ்சதா? அதுவெல்லாம் ஒரு தொகுதியில் எம்ஜிஆர் இருக்கிற போதே செம்மலை போன்றவரெல்லாம் தனியாக நின்று ஜெயிச்சு காட்டினாங்க. இப்போது ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி வைக்கிறது முக்கிய விஷயமா இல்லைங்க. ஒட்டுமொத்தமான ஒரு வெற்றி வாய்ப்பு தான் ஆட்சி அமைக்குங்க. எனவே திரு பன்னீர்செல்வமோ இல்லை அவரை நம்பி சென்றவர்களோ 26 தேர்தல் வாருங்க சுத்தமாக காணாமல் போவாங்க. 26ஓடு அதிமுக எதிர்க்கிற துரோகிகளும் காணாம போவாங்க, விரோதியாக இருக்கிற திமுகவும் காணாம போவாங்க. அதனால் இது இடையில வரக்கூடிய செய்திகளெல்லாம் அதிமுக நகைப்பாக மட்டும்தான் பார்க்குது.
நீங்க துரோகின்னு இவங்க எல்லாரையும் சொல்றீங்க. ஆனா ஏன் ஒன்னே எடப்பாடி பழனிசாமி தான்னு செங்கோட்டையன் அவர்கள் சொல்றாரு. திமுக ஒரே குடும்பம்னு நீங்க பேசும்போது சொன்னீங்க, இங்க நிறைய குடும்பங்கள் இருக்காங்கன்னு. ஆனா இப்போது வரைக்கும் அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஆயுதமா இருக்க வாரிசு அரசியல், மன்னர் ஆட்சி அப்படின்லாம் பிரச்சாரத்துல முன்னெடுப்பீங்க. அதே நிலை அதிமுகலையும் இருக்குன்னு செங்கோட்டையன் சொல்றாரு. மைத்துனர், மகன், மாமனார், உறவினர்கள் எல்லாரும் தான் கையில ஆட்சி வச்சிருக்கிறாங்க, அந்த அவங்க தான் எல்லாத்துலயும் பங்கெடுக்கிற மாதிரி இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
இது எப்போ சொன்னாருங்க? எப்போ சொன்னாருங்க இந்த வார்த்தையை?
அடிப்படை உறுப்பினர் நீக்கினதுக்கு பிறகாக.
அப்போ எப்படி யோசிச்சு பாருங்க, எப்படி நம்பலாம்? இனி என்னவான்னு சொல்லலாம்.
ம்
ஒரு 1000 கோடி ஊழல் பண்ணான்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம்ல. நீங்கள் எப்போ சொல்லணும்? கட்சிகள் இருக்கும்போது சொல்லணுங்க.
ம்
வெளியேற்றப்பட்ட என்ன பேசலாம், அது வந்து யாரும் ஏற்க போகிறது இல்லை.
உள்ள இருக்கப்ப எப்படி சார் சொல்ல முடியும் யாரா இருந்தாலும்?
அப்போ சொல்லுன்னு சொன்னால் நீங்கள் ஏமாத்தான் எடுத்தா.
ம்
அப்போது நீங்கள் ஒன்றும் இல்லை, எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுக உண்மையான அதிமுக இல்லைன்னு சொன்னால் அந்த உண்மை இல்லாத அதிமுக நீங்கள் மாவட்ட இருந்தீங்களா? எப்படி இருந்தீங்க அப்போ? அப்போ ஏன் நீங்கள் பேசலை?
ம்
இப்போ உண்மையிலேயே நீங்கள் தூயவரா நல்லவரா நேர்மையாக இருந்ததுன்னா அப்போ நீ பேசிக்கணுங்க.
அதான் சொல்றாரு, 6 பேர் சேர்ந்து போய் பேசணும், அவர் எதுக்கும் கேட்கிற மாதிரி இல்லைன்னா இந்த முடிவு எடுத்தன்றாரு.
இல்லை, இதே வந்துங்க ஒரு பத்திரிகையாளர் ஒரு தமிழ் நாளிதழில் பேட்டி கொடுத்தார் செங்கோட்டையன்.
ம் ம்
அப்போ இந்த மாதிரி எதுவுமே அவர் சொல்லி அவர் அதாவது சந்திப்பது இயல்புங்க. நான் சொல்றது இப்பவும் சொல்கிறேன், அவர் உள்ளுக்குள்ள இருந்து இது மாதிரி பேசியிருந்தாங்கன்னா ஏற்றுக்கலாம். ஆனால் வெளியேற்றப்பட்ட பிறகு எதை சொன்னாலும் இப்போ எடப்பாடியார் திருப்பி பதில் சொல்வார், ஒத்துக்கிறீங்களா? இப்போ 2012 அமைச்சரவை நீக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன? இப்போ பேசுவார் அவர். இப்போது 2021 அம்மா ஆட்சி முடிகிற வரையிலும் அவர் எப்படி இருந்தாருங்க? அம்மா மறைவுக்கு பிறகு பதவியில் இல்லை, 26 வரைக்கும் எடப்பாடியோடு தான் இருந்தீங்க, எப்படி இருந்தீங்க அப்புறம்? இப்போ இதுவெல்லாம் ஒரு பேச்சு அல்லங்க. இதெல்லாம் பேசி அதிமுக அந்த நேரத்தை வீணாக்க விரும்புறீங்கன்னு சொன்னான்.
இல்ல சார், நீங்க சொல்றீங்க கட்சியில வெளில வந்ததுக்காக சும்மா சொல்லணுங்கிறதுனால நிறைய குற்றச்சாட்டுகளை, அவர் பேரை அவமதிக்கணுங்கிறதுனாலயோ ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தணும்னு சொல்றாரு. கட்சிக்குள்ளேயே நிறைய பேருக்கு வருத்தம் இருக்கு, அவங்களோட உறவினர்கள் மகன் தலையீடு நிறைய இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளேயே பல குமுறல்கள் இருக்கு, ஆனா வெளியில சொல்ல முடியாம இருக்குன்னு சொல்றாரு.
இல்லைங்க. இதில் இல்லை, அதாவது அவர் சொல்கிறது மாப்பிள்ளை மகன் மருமங்கிறார்.
ம் ம் ம்
இதெல்லாம் வந்து உண்மை இல்லாத செய்தி, எங்கேயும் தலையிட்டது இல்லை. இப்போ நானும் பார்த்து வர்றேன், அவர்கள் எந்த நிர்வாகத்திலும் தலையிடுவதோ எதற்காகவும் இந்த கட்சியை பயன்படுத்துவதோ அறவே கிடையாது.
ம் ம் வேட்பாளர் தேர்வு வரைக்கும் இதுதான் பண்றதுன்னு சொல்றாங்களே,
ஆனால் இதாங்க தேவையில்லாத எந்த வேட்பாளர் தேர்வுன்னு சொல்லணும் நீங்கள். அதாவது தேவையில்லாத ஒரு செய்தியை சொன்னால் இப்போ நீங்கள் திமுகவுக்கு போட்டியாக அதிமுக இருக்குது. அதிமுக காலங்காலம் வைக்க குற்றச்சாட்டு குடும்ப ஆட்சிங்கிறத. அப்போ இதற்கு நிகராக வந்து அதிமுக மீது அதே பழி போடலாம். பழி யார் போடுவா? திமுக தான் போடு. அப்போ திமுக போடுற பழியை செங்கோட்டையன் போடுறான்னு சொன்னால் யாரும் கைப்பறி வாருங்க. திமுக உண்மையை சொன்னால் செங்கோட்டையன் போன்றவர்களை பன்னீர்செல்வம் போன்ற இயக்குது. இப்போ திமுக இயக்கத்துக்கு உண்மை பார்த்தீங்கன்னா மனோஜ் மணி திமுக போனதா, இவர்கள் கடைசி எங்கே திமுக போவாங்க. நீ பாருங்க, பன்னீர்செல்வம் திமுக போவார், செங்கோட்டையன் திமுக போவார், மொத்த அந்த 4-5 நபர்களும் திமுக போக போகிறாங்க.
எப்படி சார் திமுகல போய் இணைவாங்க?
உறுதியாக இது நீங்கள் மீட்டு எங்கே எடுப்பீங்க?
உண்மையான அதிமுக மீட்டெடுக்கிறோம்னு நினைக்கிறவங்க.
இது எங்கே சிக்கிட்டு மீட்டு எடுக்கிறீங்க? இப்போ இது எடப்பாடி கையில் இயங்கிட்டு இருக்குது. இப்போ 176 தொகுதியில் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்துட்டார். எதுக்காக போனார்? திமுக ஆட்சி வீழ்த்தன்னு போனார். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க? திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னே சொல்கிறாங்க. அப்போ அந்த வார்த்தை யாரோட வார்த்தைங்க? திமுக வார்த்தை தான்.
இல்ல இல்ல, எல்லாரும் சிதறி கிடக்குறாங்க, அவங்க எல்லாரும் ஒன்னா இருக்கணும், ஒரு ஸ்ட்ராங்கான எதிரணி இல்லைங்கிறப்போ அவங்க தான் ஜெயிப்பாங்கிற யதார்த்தமா இருக்கிறதா மக்கள் சொல்றாங்க தான் சொல்றாரு, தான் சொல்றேன்னு சொல்லல.
நீங்கள் ஒரு விஷயம், அதிமுக சிதறி இருந்தால் தொண்டர்களுக்கு வந்து ஒவ்வொரு தொண்டனுக்கும் வந்து வலை ஓட்டு யாரும் அடைச்சிக்கிறதுல இல்லை.
ம் ம்
எல்லா தொண்டரையும் நீங்கள் அழைச்சி ஒன்றா சேர்த்துங்க.
ம்
எடப்பாடி எதிராக நீங்கள் தொண்டர்களும் சேர்த்து கட்சியை மீட்டெடுங்க. யார் வேணாம்னு சொன்னால் எங்கே முடிஞ்சுது? தேர்தல் நிர்ணயம் முடியல, நீதிமன்றத்துக்கு போனையும் முடியல, கட்சி மீது தேர்தல் ஆணையத்துக்கு வழக்கு போட்டையும் முடியல, எங்கேயுமே முடியல. உங்களால் மக்கள் மன்றத்திலும் முடியல, சட்ட ரீதியே முடியல. உண்மையை சொன்னால் திரு பன்னீர்செல்வம், திரு செங்கோட்டையன் போன்ற எல்லோருக்குமே எடப்பாடி என்கிற ஒற்றை நபர் மீது பொறாமை தான்.
ஏன்னா அவரை வீழ்த்த வேண்டும் என்பதை தாண்டி அதிமுக வளர வேண்டும்ங்கிற எண்ணம் அறவே கிடையாது. எனவே தனிநபராக இருந்து கொண்டு இவங்க செய்யக்கூடிய விஷயத்தெல்லாம் அதிமுக சகித்து கொள்ளாமல் இதை கண்டுக்கவே இல்லை உண்மை சொன்னான். ஏன்னா ஒரு சகிப்புத்தன்மை மட்டும் அதிமுக இயங்குதுங்க. இவங்க செய்யக்கூடிய செயலெல்லாம் அதிமுக சகிச்சுக்கவே இல்லைங்க. ஏன்னா அவ்வளவு மோசமான செயல் உள்ள தொடர்ந்து ஈடுபடுறாங்க. தனிநபர் தாக்குதலை செங்கோட்டையன் மனு செய்தால் நிச்சயமாக பதிலடி வேறு மாதிரி இருக்குங்க. ஏன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில் செங்கோட்டையன் செயலாளர் தான் அவரை அம்மா நீக்கினாங்க. அதையெல்லாம் தொண்டர்கள் வந்து வெளி சொல்ல விரும்பலை. செங்கோட்டையன் தவறாக சொன்னான்னா நிச்சயம் வெளிவருங்க.
அப்படியா? நிறைய ரகசியங்கள் இருக்கும்.
நிச்சயம் வரும். நிறைய இருக்கு, உண்மையாக இருக்குங்க. நீ செங்கோட்டையனுடைய தவறுகள் நிறைய இருக்குது. உண்மையை சொன்னால் செங்கோட்டையன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையை கெடுத்துக்கூடாது, அது அவருக்கு நல்லதும் கூட. தேவையில்லாமல் யார் பேச்சைகள் பண்ணார்னா அவர் தனிப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் வெளிவருங்க.
ஒரு மூத்த தலைவர் வேற யார பேச்சு கேட்டுமா சார் செயல்படணும்?
எங்க ஒரு மூத்த தலைவர் பேசுகிற மாதிரி யோசிச்சு பாருங்க. கட்சி வந்து எடப்பாடி அப்படிங்கிறது கட்சியாக அல்லங்கிறார். அந்த கட்சியில் ஏங்க இருந்தீங்க நீங்கள்? கட்சி அளவில் ஏன் இருந்தீங்க? இப்போ ஏன் எம்எல்ஏ இருந்தீங்க? ஏன் மாவட்ட செயலாளர் இருந்தீங்க? ஏன் அமைப்பு செயலாளர் இருந்தீங்க? அப்போ வெளியே இருக்கோம்ல.
இல்ல, ஏமாத்திட்டே இருக்காரு, அவரால் வெற்றி எடுத்து கொடுக்க முடியாதுன்னு தெரியுது.
இல்லை இல்லை உங்களுக்கு புத்தி எப்போ வருது? கட்சி நீங்கள் புத்தி வருது இல்லைங்களா? அப்போ நீ எப்படி 50 வருஷம் அனுபவம் உள்ள நீண்ட நீர் இருக்க முடியுங்க? உண்மையில் செங்கோட்டையன் ஒரு தகுதி இல்லாத நபர் என்பதை அவரே நிரூபிச்சுறார்.
அந்தியூர்ல உள்ளடி வேலைகள் பார்த்தாரு, ஜெயிக்க முடியாம பண்ணினாருன்னு ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைக்கிறாரு. செய்தியாளர்கள் சந்திப்புல முன்னால் நிறுத்தப்பட்ட வேட்பாளருடைய மகனே வந்து எங்க அப்பா தோத்து போனதுக்கு காரணம் கிடையாது, அவங்க பண்ணின வேலைகள் தான் இந்த மாதிரி அவரே சொல்றாரு. இதுக்கு மேல நிரூபிக்க முடியுமா?
இல்லை இந்த மாதிரி சொல்ல வைக்கலாம் நம்ம கூட செய்யலாம், பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் செங்கோட்டையனுடைய 2 பேட்டி பார்த்துருப்பீங்க. ஒன்று மனம் திறந்து பேசுகிறேன்னாரு, இப்போ முழு உண்மை சொல்கிறேன். ரெண்டுலையும் பாருங்க. நான் ஏன் சொல்கிறேன் என்னன்னா, நான் எதுக்காக சொல்கிறேன், இப்படியே 10 வார்த்தை பேசுனோம் இல்லையே, அந்த பேட்டியில் எந்த வார்த்தையும் முழுமையாக இல்லை. ஒரு கோர்வையாவோ முழுமையாவோ ஒரு பேட்டி மாதிரியே இல்லை. ஒரு 50 ஆண்டு காலம் அனுபவம் உள்ள ஒரு தலைவர் கொடுக்குற பேட்டி மாதிரி இல்லை. 4 வார்த்தை சொல்லி ஏதோ பெரிய அறிவர் சொல்கிற மாதிரி சொல்லி யாருக்குமே தெரியாத ரகசியம் சொல்கிற மாதிரி சொன்னாருங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஓபிஎஸ் சேர்த்துங்கன்னு சேர்த்த சொல்லி அவரே புலம்புறாரு ஓபிஎஸ்ஸை. அதை இவர் செங்கோட்டை புதுசாக சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. பாருங்க, செங்கோட்டையினுடைய வரலாறுல முடிஞ்சுதுங்க. அவர் இந்த தேர்தலோடு காணாமல் போக வேண்டியதுதான். இப்போ தானாகவே தேடி கொண்டார். அதை உணர்ந்து தான் வெளியே போயிட்டார். ஏன்னா கோபி பகுதியிலேயே அவர் மீது மிகப்பெரிய அதிருப்தி. இப்போ வெளியே போனார், சில ஒண்டி செல்ல போனாங்களாம் பாருங்க, அடுத்த நாள் திரும்பி வந்துட்டாங்க. அவரோடு நெருக்கமாக இருந்த பவானி சாகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு பண்ணாரி அவர்கள் ஏன் அவர் கூட போகல? அதே மாதிரி நிறைய நிர்வாகிகள் பாருங்க, செங்கோட்டையனுடைய தவறான செயல்பாடுகளை அங்கே சகிக்க முடியாமல் நீண்ட காலமாக அனுபவிச்சாங்க. அவர் எல்லாமே இன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்ச மாதிரி ஆனந்தமாக இருக்காங்க, பட்டாசு வெடிச்சு மகிழ்ச்சி கொண்டாடுறாங்க. எனவே செங்கோட்டையன் போனதே அதிகம் நல்லது தான்.
அதிமுக நல்லதுன்னு சொல்றீங்க. நான் என்ன தவறு செய்தேன்னு எம்ஜிஆர் உடைய ஆட்சியை இந்திரா காந்தி அவர்கள் கலைத்தப்போ ஒரு எல்லா இடத்துக்கும் போய் பிரச்சாரத்தை மேற்கொண்டார் எம்ஜிஆர். அதே பாணியில அதே சென்டென்ஸே வச்சு நான் என்ன தவறு செய்தேன்னு இவரும் வந்து ஒரு சுற்று வரலாம்னு இருக்கிறது அப்படின்னு தகவல் வருது.
நீங்கள் 2001ஆம் ஆண்டு இதே செங்கோட்டையன் அவர்களுக்கு அம்மா சீட் தரல. அப்போது சுவரில் பூரா சாதனை செம்மல் எழுதி வச்சிருந்தார். அம்மா அந்த வழியாக வருகிற போது இவர் என்ன சாதனை செம்மல் என்ன சாதனை பண்ணார் அம்மா திட்டி விட்டாங்க. அடுத்த எல்லாமே அழிச்சாங்க. அதாவது அம்மாவுக்கு பிறகு நான் தான் முதலமைச்சர் என்கிற தோரணையில் பல இடங்களில் இவர் பேசிய பேச்சுக்கள் அன்றைக்கே வந்ததுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை நம்மலாம் அனுபவிச்சவங்க தான் அதிமுகவை மோசமாக நடத்துகிறாங்க. உண்மையில் அதிகாரமே அனுபவிக்காதுங்க. கட்சிக்காகவே தன் வாழ்நாளை செலவிடக்கூடிய பல பேர் கட்சியில் உண்மையாக இருக்காங்க. எனவே இவர்களெல்லாம் பதவிக்காக மட்டுமே இருந்தாங்கிறது நிரூபணமாயிருக்குங்க. எனவே செங்கோட்டையன் பற்றியும் தயவுசெய்து விட்டுருங்கன்னு பேச வேண்டாம்னு எனக்கு கருத்து.
விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வந்து அழைக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினாங்க. ஆனா அந்த கரூர் விவகாரத்துக்கு பிறகாக விஜய் அவர்கள் தரப்புல இருந்து ஒரு வந்து அவங்களும் வெளிப்படையா சொன்னாங்க, கூட்டணி யார் கூடயும் பேசலன்னு. பிறகு எடப்பாடி நாங்களும் அவங்க தரப்புல போய் பேசல, அவங்களும் எங்க தரப்புல வந்து பேசலப்பான்னு. இவங்க தரப்புல மறுக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு பதில் இங்க இருந்து வருது. ஒரு முயற்சி வெற்றி பெறலைங்கிறதுனால அப்படி ஒத்துக்கிட்டாங்களா?
இல்லைங்க, அதாவது நம்ம என்ன பேசுகிறோம்னா திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறாங்களோ, திமுக எதிரான கருத்துக்களை யார் வெளிப்படுத்துகிறார்களோ அவரெல்லாம் நாம் ஏற்கக்கூடியவர் தான். அது கூட்டணி கருத்து மட்டுமல்ல, அதாவது அந்த கருத்தை வலுப்படுத்துகிறோம், திமுக எதிரான கருத்தை வலுப்படுத்துகிறோம். அந்த அடிப்படையில் வந்து கொடியை காட்டினாங்க, அதை ஆதரித்து பேசுனாங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் இது வந்து திட்டமிட்டலாம் இல்லை. விஜயோடு பேசணும்னா பெரிய விஷயம் இல்லாது உடனே பேசிடலாமே. ஒரே நோக்கம்ங்க, திமுக 2026 அடியோடு அழிக்கப்பட வேண்டும். இதில் அதிமுக உறுதியாக இருக்குங்க. அதனால் அந்த ஒத்த கருத்தில் யாரெல்லாம் வர்றாங்களோ அவர்களோடு இணைந்து பயணிக்கலாங்கிறது தவறே கிடையாதுங்களே. கூட்டணி கலைக்க என்ன தப்பு
இல்ல, அது தவறே கிடையாது. ஏன்னா எதிரில் ஒரு பலமான ஒரு அவங்க கூட்டணிக்கு நிக்கிறான இன்னொரு ஒரு கூட்டணி இருந்தாதான் திமுக வீழ்த்த முடியுங்கிறது யதார்த்தம். ஆனா போய் போய் வளைஞ்சு கூப்பிடுறாங்க.
இல்லை? அதில் அப்படி இல்லைங்க. அதாவது ஒரு நிமிஷம், அதாவது 2026 நீங்கள் பிஜேபி அதிமுக அந்த அணியே போதுங்க, திமுகவை எளிதாக வெல்லு, உறுதியாக வெல்லு. விஜய் உட்பட எல்லோரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா 234 வெல்ல முடியும். அந்த நம்பிக்கை தான். ஏன்னா முழுமையாக சட்டமன்றத்துக்குள்ள உறுப்பினரே இல்லாத நிலையை திமுகவுக்கு உருவாக்க வேண்டும் என்பது அதிமுக நிலைப்பாடு. அதுக்கு தான் எல்லாரும் கூப்பிட்றாங்க.
அதிமுக வலிந்து கூப்பிட்டும் அவங்க வரமாட்டேங்கிறாங்க. இது வரைக்கும் 2-3 முறை இந்த மாதிரி நிகழ்ந்துருச்சு. அதனாலதான் வந்து இல்லை நாங்களும் பேசணும் நீங்களும் பேசணும்னு பின்வாங்குறாங்க. இருந்தாலும் ஒரு தொடர் முயற்சி இருந்துகிட்டே இருக்கா, இந்த மறுப்பு வந்துகிட்டே இருக்கா?
இல்லைங்க, அதாவது அப்படியெல்லாம் நீங்கள் அரசியலில் பார்க்க வேண்டியது இல்லைங்க. திரு கருணாநிதி அவர்கள் வந்து பழம் நழுவி பாலில் விழும்னு விஜயகாந்த் சொன்னார். ஒரு மூத்தவர் தான் ஏன் சொன்னாருங்க, ஐயா விஜயகாந்த் போகலை. இல்லை, அது இல்லைங்க, அரசியலில் ஒரு கட்சியிலே அழைப்பது இயல்புங்க, அது தப்பு. இப்போ விஜய் புதுசு, அதனால யோசிக்கிறாங்க. ஆனால் பொதுவாகவே ஒரு எதிரியை யார் வந்து உறுதிப்படுத்துகிறாங்களோ அப்போ அவர்களுக்கு பின்னாடி இருக்க எல்லா அணியும் ஒன்று சேருவாங்க. இப்போ திமுக எதிர்ப்பிற்கு காலங்காலமாக பல அணிகள் உருவாகிட்டு வந்திருக்குது. அதிமுக எதிர்க்க அதே மாதிரி தான். திரு கருணாநிதி அவர்கள் 1999 பிஜேபியோடு சேர்க்கிற போது அவர் சொன்ன ஒற்றை வரி, நீ கொள்கையெல்லாம் பேசல அவர், நீங்கள் ஏன் சேர்ந்தீங்கன்னு சொல்லும்போது ஒரே வரி சொன்னாங்க, ஜெயலலிதா எந்த முடிவு எடுத்தாலும் நான் நேரடியாக முடிவு அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் அரசியலுங்க. அதனால் அரசியல் நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் நீங்கள் அது கொள்கை கோட்பாடெல்லாம் பார்க்க முடியாதுங்க. அது உண்மையும் இல்லை. கொள்கையெல்லாம் இங்கே சார்ந்து கிடையாது. ஒன்றே ஒன்று, தேர்தலுக்காக வெற்றி மட்டும்தான். அதுதான் அதிமுக நினைக்குது, திமுக அதை பண்ணுது. ஆனால் கொள்கைன்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஏமாத்துது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுதான் சொல்லுவாங்க, இது தேர்தலுக்கான கூட்டணி மட்டும்தான், கொள்கை கூட்டணி அதெல்லாம் கிடையாது அப்படின்னு. கொள்கை கூட்டணி எல்லாம் கிடையாது அப்படிங்கிறதுனாலயே இதை இப்போ என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்துட்டா பாஜகவோட கூட்டணியை அதிமுக வைக்க மாட்டாங்க. 24 நகர்ந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக அல்லாத தவெக அதிமுக கூட்டணி இதை வந்து கட்டமைச்சிருவாரு. அதனாலதான் இப்போ வரைக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பிரச்சாரத்துல போய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக கலந்துக்காம இருக்காரு அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வைக்கப்படுது.
இல்லைங்க. இப்போது நீங்கள் ஈரோடு வந்தார் நேற்று நயினார் நாகேந்திரன், அதில் அதிமுக மாவட்ட செயலெல்லாம் போயிருந்தாங்க. அதாவது உறுதியாக தொடரும் கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லை, உறுதியாக தொடருங்க.
முன்னாள் அமைச்சர்கள்லாம் போறாங்க.
ஏன்னா அதுதான் இப்போ 2024 கூட்டணி வைக்காத அதிமுக பிஜேபியை ஏன் அழைத்து வைத்து என்று சொன்னால் திமுக எதிர்ப்பாக்கள் பிரியவே கூடாது. அது யாராலும் சரி. ஏன்னா வாக்குகளை பிரியாமல் ஒன்று சேர்த்து வெல்ல வேணுங்கிறது நோக்கம்ங்க. எனவே எந்த கட்சி வந்தாலும் விளையாட்டும் சரி, அதிமுக பிஜேபி கூட்டணி நிச்சயமாக தொடருங்க. நிச்சயமாக திமுக எதிர்க்கிற எல்லோரும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உறுதியாக வருங்க. பொறுத்து பாருங்க.
ஓகே, தவெக வந்தால் பாஜக இருக்குமா?
அந்த மாதிரி இல்லைங்க. அந்த மாதிரி அதாங்க, நீங்கள் பிஜேபி திமுகவே ஒன்று சேர்ந்து தேர்தலில் போட்டிட்டு இருக்குது. திமுக வந்து பிஜேபி நியாயப்படுத்துது, ஆர்எஸ்எஸ் நியாயப்படுத்துது, மோடியை வரவேற்றுதுங்க. இதெல்லாம் திமுக பண்ணுச்சுங்க. ஆனால் இது ஏன் அதிமுக செய்யக்கூடாது? அதிமுக செஞ்சால் மட்டும் ஏன் இப்படி சொல்கிறாங்க? நீங்கள் நோக்கம் அதுவல்ல. அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் கொள்கை ஜாதி ரீதியாக இருக்குது, மத ரீதியாக இருக்குது, மொழி ரீதியாக இருக்குது. அப்போது இதை வைத்து கொண்டாலும் நீ கூட்டு சேர்றதை பற்றி யோசிச்சின்னா அது யாரு கூட சேரவே முடியாதுங்க. நோக்கம் அது அந்த கொள்கை சார்ந்து அல்ல. நோக்கம் வந்து ஒரு கட்சி வீழ்த்துவதா. திமுகங்கிற ஒரு மன்னராட்சியை வீழ்த்துவதற்கு எடுக்கிற முடிவு என்பது இந்த மாதிரி கோட்பாடை அடிப்படையாக கொண்டது அல்ல. ஒற்றை கோட்பாடு திமுக தோற்கடிப்பது. எப்படி மோடியை தோற்கடிக்க, மோடி வெல்ல எப்படி கூட்டணி அமைச்சாங்க, அது மாதிரி தான். அப்போ அதை நீங்கள் ஒத்துக்கிற போது இதை ஏன் நிராகரிக்கிறீங்க? அது
விஜய் தரப்புல இருந்து ஏதாவது வந்து சொல்லப்பட்டதா? ஏன்னா நீங்க மிகப்பெரிய அளவுல ஆதரவு கொடுத்திருந்தீங்க கரூர் விவகாரத்துக்கு. அவங்க வந்து இப்பதான் நுழையிறாங்க, இவங்க நுழையிறப்பே வந்து திமுக வந்து அவங்கள வந்து அகற்றிடணும்னு பாக்குறாங்கன்னு சொல்லி அந்த விடயத்துல வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு நிறைய விடயங்கள் வந்து நீங்க பாதுகாப்பு அரணா இருந்தீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க தரப்புல இருந்து ஏதாவது நன்றியாவது தெரிவிக்கப்பட்டதா? அதிமுக பேச்சுவார்த்தை ஏதாவது நடத்தப்பட்டதா?
நீங்கள் திரு கமலஹாசன் கட்சி துவங்கும் போது உங்களுக்கு தெளிவாக தெரியும், குடும்ப ஆட்சி விமர்சனம் பண்ணார். இதே செந்தில் பாலாஜி கடுமையாக பேசினார். அடுத்து வந்து டார்ச் லைட் வச்சு டிவி உடைச்சார். குடும்ப ஆட்சி பேசினார், ஊழலாட்சி எல்லாம் பேசினார். கடைசி எங்கே போனாருங்க அவர்? இப்போ அது மாதிரி புதுசாக கட்சி யார் ஆரம்பித்தாலும் திமுக தன்னை நோக்கி வருவாங்க நம்புது. வரவில்லை என்று சொன்னால் நெருக்கடி தர விரும்புது. அந்த நெருக்கடியை திரு விஜய் அவர்களுக்கு கொடுத்த போது அதிமுக பாதுகாத்து உண்மை.
கரூர் சம்பவத்தில் அதிமுக பாதுகாக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக வேறு மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுக்கு அதிமுக விடலை. இன்றைக்கும் சொல்கிறோம், திமுகவை யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை அதிமுக பாதுகாக்குங்க. ஏன் திரு சீமானும் கூட அதிமுக ஆதரிச்சுதே, சில விஷயம் இல்லை. அதனால் அதிமுகவின் நோக்கம் திமுக தான் வாழ்நாள் எதிரி. திமுகவை தவிர்த்து யாருமே எதிர்ப்பாக அதிமுக பார்க்காது. இப்போ
நீங்க சொல்றீங்க நாங்க அவங்க வந்து திமுக அழிக்க பார்த்தது, நாங்க வந்து பாதுகாத்தோன்னு. ஆனா முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வந்து வந்துட்டீங்கன்னா நல்லது, இல்லைன்னா திமுக உங்களை அழிச்சிரும்னு ஒரு மிரட்டுற தோணியை விஜய் கிட்ட பயன்படுத்துறாங்க.
இல்லை, இதில் ஒரு மிகச்சிறந்த உண்மை இருக்குங்க, ஆகச்சிறந்த உண்மை இருக்குது. அதாவது வரப்போகிறதே இல்லை. தப்பி தவறி திமுக ஆட்சி வந்துவிட்டால் தவெக கட்சி இருக்காது, நம்ம தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா தமிழ்நாட்டில் எத்தனை கட்சி அழிச்சிருக்குங்க. நீங்கள் இந்தியாவில் வந்து மோடி சொல்லுவாங்க, அமித்ஷா சொல்லுவாங்க, கட்சி உடைச்சாங்க, ஆட்சி கலைச்சாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் திரு கருணாநிதியால் திமுகவால் உடைக்கப்படாத கட்சி உண்டுன்னு சொல்லுவாங்களா? எல்லா கட்சியும் உடஞ்சிருக்குதே, யாரும் உடையில்லைங்க. காங்கிரஸ் உடஞ்சிருக்குது, தமாக வந்தது, கம்யூனிஸ்ட் மணலை கன்சர் வந்தாலும் கம்யூனிஸ்ட் உடஞ்சது, பாமக தீரன் தலைமை பாமக உடைச்சாங்க, யாரும் உடைக்கலைங்க. விவசாய சங்கம் உடைச்சாங்க, அதிமுக உடைச்சாங்க, எல்லா அதிமுக இப்போ இல்லைங்க, முன்னாடி சொல்கிறேன் நான், நிறைய பிரச்சனை பண்ணாங்க.
அதிமுக உடைச்சது.
இப்போ எஸ்டிஎஸ்லேருந்து எல்லாத்தையுமே ஒரு அணியை கொண்டு போகிறது திமுக வாடிக்கைங்க. எனவே திமுகவுடைய அந்த அந்த ஜீன்லேயே வந்த செயலை யாரும் மறக்க முடியாது. அதனால் திமுகவுடைய செயலை உணர்ந்து கொண்டு தான் அதிமுக விஜயை பாதுகாத்தது உண்மை. விஜய் மட்டுமல்ல, திமுக நெருக்கடி யாருக்கு கொடுத்தாலும் அதிமுக பின்னால் இருந்து இயங்குங்க.
வெற்றி உறுதி 26.
26இல் நிச்சயமாக அதிமுக ஆட்சி வந்தே தெரியும். ஏன்னா இது மக்கள் விருப்பம்ங்க, இது ஏதோ நம்ம மணியன விருப்பம் இல்லை, மக்கள் விரும்புகிற செயல் என்னென்னா 26இல் திமுக வீழ்த்தப்பட வேண்டும். ஏன்னா ஒன்றுமே செய்யலைங்க. இப்போ இவ்வளவு நேரம் பேசினோம், திமுக தமிழ்நாடு செய்கிற தவறு நம்ம பார்க்கவே இல்லை. பாருங்க, கோயம்புத்தூரில் ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்க பாலியல் செய்ததில். அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த அதே பிரச்சனை கோயம்புத்தூர் கொடுமை நடந்திருக்குது. அப்போ இதுவெல்லாம் இந்த ஆட்சியால் பாதுகாக்கப்பட வாய்ப்பே இல்லை. எனவே இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். 26 எடப்பாடியார் நிச்சயமாக வந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு பாதுகாக்கப்படும்.
உங்கள் எண்ணங்கள் ஈடேறுதா அப்படிங்கிறத பார்ப்போம். இவரோட நேரம் கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
Subscribe to One India and never miss an update.